இன்ஸ்டாகிராமில் தான் இவங்களை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன். ஸோ எனக்கு தமிழ் தேட ஆரம்பித்தேன். சரி ஓகே, தேடனா அப்படி இல்லடி, அப்படி இல்லை.
தேட ஆரம்பிச்சேன். மேட்ரிமோனியா நடத்திட்டு இருக்க, தேட ஆரம்பிச்சா. பாண்டிங் ரொம்ப மரியாதை கொடுப்பேன்.
ஆமாம்,
என்ன சொல்லுங்க
இப்போ என்ன மரியாதை கொடுக்குறாங்கன்னு கொஞ்சம் கேளுங்களேன். இந்த மாதிரிலாம் வருவோம் அப்படின்றதுக்காகலாம் நாங்கள் வீடியோஸே போடல கைஸ்.
அப்படின்னு பார்த்து இது கடவுள் அனுப்புன மாதிரி எனக்கு.
ஆமாம், செம லவ் ஆயிடுச்சு ரீல்ஸில் பார்க்கும் போதே. இவங்க வந்து ரீல்ஸ்லாம்
நேர்ல ஆனா அதே மாதிரி தானே இருந்தேன்.
என்ன நல்லா தான் இருந்தா, ஏதோ வெள்ளைக்காரி மாதிரி பார்த்து.
அழகா இருந்தேனா நல்லா இல்லையா? ஹாய் செலகுட்டீஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செல்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி என்னடா சூப்பரா காஸ்டியூம்லாம் போட்டு உட்காந்துருக்கோம்னு நினைக்காதீங்க. அதுக்கு முன்னாடி என்ன வீடியோ ஏதுன்றத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. காஸ்டியூம் நல்லா இருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. வீடியோக்குள்ள போயிடலாமா?
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம். சரி ஓகே, இன்னைக்கு என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க ஆல்ரெடி. ஸோ இதுலேயே உங்களுக்கு பாதி பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன vlog அப்படின்னு சொல்லிட்டு. எங்களோட லவ் ஜேர்னி தான். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க.
ஸோ இது ஏன் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, ரொம்ப பேர் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துட்டீங்க நீங்கள், இப்போ என்னடா உங்களுக்கு என்ன அது இருக்கு இது இருக்கு நீங்களாம் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கேருந்து எப்படிலாம் அடி வாங்கி உதம் வாங்கி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
ஆல்ரெடி லவ் ஸ்டோரியில பாதி பாதி இருக்கும். நாங்கள் வந்து இதை வளவளன்ட்டு பேசணும் அப்படின்லாம் இல்லை, ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா மொத்த ஸ்டோரியுமே சொல்லி நான் முடிக்க போறேன். அதே மாதிரி பல கஷ்டங்கள், எப்படி ஐடி என்ன, எப்படி நாங்கள் யூடியூப் வைக்கணும், இந்த யூடியூப் சேனல்ல எதுக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னு நிறைய பேருக்குள்ள நீங்க எப்படி பாத்துக்கிட்டீங்க, எப்படி மீட் பண்ணீங்க, உங்களுக்கு லவ்வே இல்லையா, எப்படிலாம் இது அப்படின்னு நிறைய பேர் லவ் லவ் லவ்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதனால மட்டும்தான் உங்களுக்காக ஸ்டார்டிங்ல இருந்து சொன்ன மாதிரி தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லி முடிக்கிறோம். ஓகேவா?
ஓகே, நீங்களாக கேட்டதுனால தான் இதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி இருக்குன்றதை நாங்கள் சொல்கிறோம். ஓகேவா? சொல்லிடலாமா?
சொல்லிடலாமா?
ம்,
ஃபர்ஸ்ட் யார் வந்து, நான் சென்னை, நீங்க
நாங்கள் மும்பை
இவங்க மும்பை. ஓகேவா? அப்ப எப்படிடா அவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டால நான் ஃபர்ஸ்ட் தான் ஸ்டார்டிங்ல ரீல் போட்டிருப்பேன், லவ் ஸ்டோரியில ஆல்ரெடி சொல்லியிருப்பேன்.
இன்ஸ்டால தான்.
அதே நான் நித்தினா நீ அதை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிரு.
ஓ ஓகே, இன்ஸ்டாகிராமில் தான் இவங்க வந்து நான் பார்த்தேன். ஸோ எனக்கு வந்து அப்போ தெரியாது இவங்க தமிழ் பொண்ணு தான் அப்படின்ட்டுலாம் எனக்கு தெரியாது. நான் வந்து மும்பையில் இருந்தேன். ஸோ ஹிந்தி பிள்ளையாக தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் போட்டேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்ஸ்டாகிராமில் தான் இவங்களை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன். ஸோ எனக்கு தமிழ் பொண்ணுன்னா தெரியாது, ஹிந்திக்கார பொண்ணு தான் பார்த்தேன். ஸோ ஓகே, நம்ம சும்மா ரீல்ஸில் பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ இவங்க ஸ்டார்டிங்கில் சிங்கிளாக தான் ரீல்ஸ் போட்டுட்டு இருந்தாங்களா. சரி ஓகே, நம்ம மெசேஜ் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணேன். ஆல்ரெடி நான் வந்து ஆல்ரெடியே வந்து பொண்ணுங்கள்லாம் வந்து எனக்கு பிடிக்கும், பொண்ணுங்கள்லாம் லவ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு வாட்டி ரொம்ப பிரச்சனையாகி ஒரு பொண்ணு அப்படியே போயிட்டாங்க. அதோட நான் வெறுத்துட்டேன், பொண்ணுங்கள்ட்டே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் நான் இருந்தேன்.
அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சீரியஸா கொண்டு போச்சு அந்த லவ்ல குட்டி.
ஆமா, ரொம்ப சீரியஸாவே என்ன கேஸே போட்டு போயிருந்த மாதிரி, நான் ஏதோ கூட்டிட்டு போன மாதிரிலாம் பயங்கர பிரச்சனையாகி அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன்.
அது எனக்கே நான் பாதி இது தெரியும். அந்த மாதிரி இது எப்படி தெரியும்னா இவங்க சொன்னாங்கங்க, அதனால எனக்கு தெரியும். லவ் பண்ணும்போது கால் பண்ணும்போதெல்லாம் சொல்லுவாங்க.
ஸோ அதனால நான் வந்து அதெல்லாம் பாஸ்ட் பத்திலாம் சரி விட்டாச்சு. அதோட விட்டு அந்த பிரேக்கப் டைம்ல தான் ரொம்ப ஒரு மாதிரி ஆகிதான் வந்து தேட ஆரம்பிச்சேன். சரி ஓகே, தேடனா அப்படி இல்லடி, அப்படி இல்லை, அப்படிலாம் இல்லை, பொண்ணுலாம் தேடலப்பா.
தேட ஆரம்பிச்சேங்க, மேட்ரிமோனியா நடத்திட்டு இருக்க, தேட ஆரம்பிச்சாங்களாம்.
நான் நார்மலாக ரீல்ஸ் பார்ப்பேனா. ஸோ அப்போ அந்த டைம்ல இவங்க வந்துட்டு வந்தாங்களா, டக்குன்னு என்ன பண்ணேன், சரி ஓகே நம்மளுக்கு கிடைக்குதோ இல்லையோ டக்குன்னு மெசேஜ் போடுவோம் அப்படின்ட்டு தான் நான் வந்து மெசேஜ் போட்டேன். ஸோ அவங்க வந்து ஸ்டார்டிங்லலாம் ரிப்ளைவே பண்ணலை, ஒரு வாரமாக ரிப்ளைவே பண்ணல. அதுக்கப்புறம் நான் வந்து என்னடா இது,
நீ எப்படி என்ன நினைச்சியோ அதை தான் சொல்லணும், ஓகேவா? பொய்லாம் சொல்லக்கூடாது.
அதுதான் உண்மை. ஸோ ஓகே, அப்புறம் வந்து நான் வந்து என்ன ரொம்ப நேரமாக வந்து சேட் பண்ண அவங்களுக்கு ஹாய்ன்னு தான் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து ரிப்ளை பண்ணல. சரி ஓகே, நமக்கு ஒரு வேளை பையனா நினச்சி கூட ஒரு ஹாய்ன்னு போட்டு ரிப்ளை பண்ணலையோ அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணிட்டேன், வாய்ஸ் போட்டேன். சிஸ்டர் நான் வந்து இந்த மாதிரி பேசுங்க, நான் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து வாய்ஸ் போட்டோடனே உடனே என்ன பண்ணிட்டாங்க, அப்பயும் பேசல. அப்புறம் வாய்ஸ் கேட்டு மறுநாளே என்னமோ சொல்லிட்டு என்கிட்ட வந்து இந்த மாதிரி பேசினாங்க. சொல்லுங்க, அவங்களுமே என்ன சிஸ்டர் தான் கூப்பிட்டாங்க, வாங்க போங்கன்னு தான் கூப்பிட்டாங்களே. ஸோ
அப்பெல்லாம் ரொம்ப வந்து பாண்டிங், ரொம்ப மரியாதை கொடுப்பேன்.
ஆமா,
என்ன சொல்லுங்க,
இப்போ என்ன மரியாதை கொடுக்குறாங்கன்னு கொஞ்சம் கேளுங்களேன்.
அதெல்லாம் அப்புறமா சொல்லிக்கலாம். நான் எப்படி பேசினா எனக்கு வந்து வீடை விட்டா வேலை, கால் சென்டர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஸோ வந்து வேலை பார்த்துட்டு நைட்டுக்கு வந்து பார்ப்பேன். அந்த எங்க வீட்டுலனா எனக்கு எல்லாம் ரொம்ப பயம், அம்மா அப்பான்னா அவ்வளோ பயம் எனக்கு. ஏன்னா வந்து ஏதாச்சும் பேசினாலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் எங்க வீட்டுலலாம். ஸோ இந்த மாதிரிலாம் திட்டுவாங்க, என்ன ராத்திரில யார்கிட்ட பேசுற அப்படின்ற மாதிரி சண்டைகள்லாம் வரும். ஸோ இருந்தாலும் நான் வந்து அந்த மெசேஜை மட்டும் பார்த்துட்டு மறுபடியும் வெளில வந்துட்டு கொஞ்ச நேரம் ரீல்ஸ் பார்த்துட்டு தூங்கிடுவேன். ஏன்னா காலையில எனக்கு ஒர்க் இருக்கு. ஸோ காலைல ஒர்க்கில் போயிட்டு என்ன பண்ணேன், கால் சென்டர்ல பேசிக்கிட்டே இருந்தேன். அப்போ வந்து எனக்கு அவ்வளோ வந்து வேலை கொஞ்சம் கம்மியா இருந்ததுனால என்ன பண்ணேன், சரி உங்ககிட்ட என்ன நேற்று இவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்களே எதுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன் நான் வந்து இவ்வளோ ஆர்வமா நீங்க எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். யானும் 11th 12th இந்த ஸ்டாண்ட்லாம் இருக்கும் இல்லையா, அப்போ வந்து நாங்கள் வந்து படிச்ச கேர்ள்ஸ் ஸ்கூல் தானே. ஸோ வந்து கேர்ள்ஸே வந்து லவ் பண்றாங்களா, அங்கே நிறைய பேரை பார்த்துருக்கோம். சொல்ல போனா நான் 10th படிக்கும் போதே அக்காங்கெல்லாம் இப்படிலாம் தான் இருப்பாங்களா. அப்புறம் நம்ம வந்து 11th 12th படிக்கும் போது நம்ம தான் அங்கே வந்து இது மாதிரி அடே பெரிய ஆள் மாதிரி. ஸோ வந்து அப்போல்லாம் வந்து லவ் பண்ணுவோம், இப்படி போயிட்டு இருந்துச்சு. அதனால வந்து அதை முடிச்சுட்டு வீட்டில் தானே இருந்தேன், வேலைக்கு போயிட்டு இருந்தோம்ல. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நிறைய இன்டர்வியூ சொல்லியிருப்பேன். அதனால வந்து நான் ஒர்க் போக ஆரம்பிச்சிட்டேன் அவங்கள பார்த்துக்கிட்டு.
ஸோ அப்படியே பேச ஆரம்பித்தோம். ஒரு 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 வாரம் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டோமா. பேசிட்டு ஃபோனில் நைட்டும் பகலுமா பேசிகிட்டே இருப்போம். அப்புறம் நம்பர்லாம் கொடுத்து பேச ஆரம்பிச்சிட்டோம் டேரெக்டாக. ஓகே, நான் வந்து பயப்படாதீங்க, என்கிட்ட பேசுங்க.
எடுத்தோடனே நம்பர் கொடுத்தனா?
ஒரு வாரம் கழிச்சு நம்ம வாய்ஸ்லேயே தான் பேசிட்டு இருந்தோம்ல.
ஆமா,
ஒரு வாரம் வாய்ஸ்லேயே பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்பர் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கப்புறம் கொடுக்கல, கொடுக்க மாட்டாங்க கொடுப்பாங்கன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஆனால் கொடுத்தாங்க. கொடுத்துட்டோடனே அப்புறம் நான் பேச ஆரம்பித்தேன். ஒரு வாரம் ஒரு 10 நாள் அப்படி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டே இருக்கும்போது நான் வந்து இங்கே வந்து எங்கள் தாத்தா இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு அது ஏதோ காரியத்துக்கும் என்னமோ வரலான்னு ஒரு பிளான்ல இருந்தேன் அங்கேருந்து. ஸோ ஓகே, அப்படியே வர்றதா இருக்கிற பிளான்ல வந்து இவங்களை நான் மீட் பண்ணலாம். அப்போ எனக்கு சென்னையில எதுவுமே தெரியாது. சென்னை எங்கே இருக்கு, இறங்கணும் எங்கே ஏறணும் எதுவுமே தெரியாது. ஸோ ஓகே, நம்ம
நான் தான் சொன்னேன் இந்த மாதிரி டோல் இருக்கோ அங்க வந்து இறங்கிக்காங்க அப்படின்னு சொன்னேன்.
ஸோ மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
மீட் பண்ணலாமான்னா எனக்கு வந்து போன்லயே வந்து இவங்க வந்து என்னன்னா மீட் பண்ணலாமா அப்படின்னு, மீட் பண்ணிட்டு போயிடுவாங்க, அதனால வாங்க அப்படின்னு சொன்னேன் நம்பிக்கையோட.
ஏய்,
என்ன மீட் பண்ணிட்டு சரி வாங்க அப்படின்னு சொன்ன நம்பிக்கையோட. ஆனா வந்து கடைசியில பார்த்தா இவங்க அவங்க தாத்தா இறந்தது கூட போகவே இல்லை, என்ன பக்கம் தான் வந்தாங்களா.
டேரெக்டாக இவ்வளோ பார்க்க தான் வந்தேன்.
அப்புறம் வந்து நான் போகல. ஆனாலுமே எனக்கு வந்து வீட்டுல வேலையா இருந்துச்சு. என்னன்னா வீடு பெருக்கிறது, வீடு துடைக்கிறது. நான்லாம் அப்போ குடும்ப குத்து விளக்குன்னு குடும்ப குத்து விளக்குன்னு சொல்ல அந்த மாதிரி வீடு பெருக்கிறது, சாப்பாடு செய்யறது, இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அம்மா காலைல வேலைக்கு போயிடுவாங்க, அப்பா போயிடுவாங்க, அண்ணன் அக்கா இருக்காங்க. ஸோ அப்பெல்லாம் வந்து
சீரியஸாவே சொல்றேன், ஒரு வாழ்க்கையில இந்த மாதிரிலாம் லவ் பண்ணி இவளுக்காக அடி வாங்கி உத வாங்கி கஷ்டப்பட்டதே கிடையாது. இந்த மாதிரிலாம் யாருமே இருந்திருக்க மாட்டாங்கன்னே சொல்லலாம். ஈஸியா நீங்க சொல்றீங்க தெரியுமா, என்ன ஒரு இல்ல சொல்லலாம், ஒரு லெஸ்பியன்னா சேர்றதுக்குலாம் அவ்வளோ இதுவா அவ்வளோ இதுவா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க.
அதை விடு, இப்ப இதை சொல்லு.
எப்படி சேர்ந்தோம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். ஈஸியாலாம் வரல கைஸ். நாங்க ஈஸியா வர்றதுக்கு வாய்ப்பே கிடைக்காது யாருக்குமே. அவ்வளோ ஈஸியா ஒரு பொண்ணும் ஒரு பையனும் லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போகலாம். அதுக்கு வேணா தடுங்கல் வராம இருக்கலாம். ஓகே கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஆயிருவேன், அது டக்குன்னு கிடைச்சிரும்.
இதுதான் ரொம்ப லைஃப் கஷ்டம்.
ஸோ இந்த லைஃபுக்கு வர்றது ரொம்ப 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 ஒரு மாதிரி கஷ்டம். அசிங்கப்படணும், ஒருத்தர் ஒருத்தவங்கள்ட்ட நின்று நின்று கேவலப்படணும், அடி வாங்கணும், உத வாங்கணும், ரொம்ப கஷ்டப்படணும். அவ்வளோ ஈஸியாக வர முடியாது. நாங்கள் சொல்றோம், அதை கேளுங்க நீங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியுமே.
இன்ன வரைக்குமே ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா கூட நான் அட்டனே பண்ண மாட்டேன். போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். கூப்பிடுவாங்க, ஆனா நான் போகவே மாட்டேன். போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன்.
அப்புறம்
ஏன்னா வந்து ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்க, நீ ஏன் அப்படி இருக்க, நீ ஏன் அப்படி இருக்க, உனக்கு எதுக்கு இது தேவையில்லாத அப்படின்வாங்க. நம்மளுக்கு எதுக்கு, நான் சம்பாதிக்கிறேன்னா, நான் சாப்பிட்றேன்னா, இருக்கிறத லைஃப் நல்லா என்ஜாய் பண்றேன்னா அப்படின்ற மாதிரி என் லைஃப் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஓகே,
அப்புறம் 10 நாள் கழிச்சு வரேன்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் இவங்க வருவாங்கன்னு சரி ஓகே நானும் அங்கேருந்து கிளம்பிட்டேன்.
கதை கிளம்பிட்டு வீட்டுலாம் தொடச்சிட்டு இருந்தேன். டோல்ல வந்தாங்க. அப்புறம் வந்து
ஸோ மீட் பண்ண இவங்க வருவாங்கன்னு பார்த்தா இவங்க வரவே இல்லை. அவங்க அண்ணனும் அக்கா வந்து பிக்கப் பண்ணாங்க.
அன்னைக்கு கூட எங்க வீட்டுல வந்து சாம்பார் சாதம் தானே, சாம்பார் சாதம் பொரியல் ஏதோ பாவக்காய் ஏதோ செஞ்சிருந்தாங்க, சம் தெரியல. இந்த மாதிரி செஞ்சிருக்கோ நான் நினைச்சேன், ஐயோ வீட்டுக்கு வராங்களே என்னத்தை சாப்பிட கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்தேன் தானே, சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டாங்க, எதுக்கு கூப்பிட்டு வரல அப்படின்னு. அப்பெல்லாம் வந்து எப்படி வந்தாங்க தெரியுமா குட்டி?
ஒரு தொப்பி போட்டிருப்பேன். ஸோ வந்து ட்ரெஸ்ஸிங்கே கன்றாவியாக தான் இருக்கும்.
நல்லா இருப்பாங்க, அது சும்மாலாம் சொல்லக்கூடாது, சூப்பரா இருப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு நான் இப்பதான் கொஞ்சம்
என்னன்னா ஜீன் போட்டு டாப்லாம் போட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா ஜீன் முக்காவாசி ஜீன் டிஷர்ட்டோட தான் திரிவாங்களே.
ஆமா,
இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா நான் என் கூட வரும்போது டாப்பு இப்படிதான் போட்டிருந்தாங்க.
முத முதல்ல மீட்டப் தான் அதான். அந்த பிக்ஸ் வேணா எங்கள்கிட்ட இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட மாட்டாங்க.
அதெல்லாம் போட மாட்டேன்,
அந்த அவன் என் பிக்லாம் வச்சிருக்காங்க கைஸ், ஆனாலுமே போட மாட்டேன்.
கொஞ்சம் பழமா இருப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஸோ இருக்குது ஆனா ஞாபகார்த்தமா. ஸோ நான் அவங்க ஏன்னா வேற ஒரு வீடியோல வந்து முத முதல்ல மீட் பண்ணது அந்த போட்டோஸ்ல
இதுக்கு சப்போர்ட் எவ்வளவு பண்றீங்கன்னு பார்த்துட்டு நான் போடவா வேணாமா.
நாங்க மீட் பண்ண போட்டோஸ்லாம் பழைய
ஹேர்லாம் வச்சிருப்பாங்க, நான் தான் வந்து தொப்பி போடாம ஹேர் மட்டும் எடுத்து விடு அப்படின்னு சொல்லுவேன். அதனால ஜாயிண்டட்ல நிறைய பேர் நிற்பாங்க பின்னாடிலாம், அவங்களாம் கட் பண்ணிட்டு எங்களை மட்டும் போடணும்.
போட்டோலாம் நாங்கள் உங்களுக்கு ஆட் பண்றோம்.
இந்த மாதிரிதான். அப்புறம் வந்து ஏன் கூப்பிடல அப்படின்னாங்க. சரி இல்லை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். எங்க வீட்டுல அண்ணா அக்காலாம் வந்து பார்த்தோன்னா சாம்பார் சாதம் இதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எதுக்கு வீட்டுல சமைக்கலையா, இவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு. இல்ல சாம்பார் வந்தனாலே என்ன வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு. எங்க வீட்டுல யாருக்கிட்டையுமே நான் சொல்ல, எங்க அப்பா கிட்ட மட்டும் தான் சொன்னேன். ஏன்னா எங்க அப்பா எனக்கு ரொம்ப பெஸ்ட் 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 ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். அம்மா வந்து கொஞ்சம் அப்படியே என்ன மாதிரி அப்படியே கேரக்டர், அம்மா கேரக்டர் டக்கு டக்குன்னு கோவப்படுவாங்க எதுக்கு ஏத்தாலுமே. அதனால அவங்களுக்கு
உண்மையிலுமே நாங்க இந்த மாதிரிலாம் வருவோம் அப்படின்றதுக்காகலாம் நாங்கள் வீடியோஸே போடல கைஸ்.
அப்படின்னு பார்த்து இது கடவுள் அனுப்புன மாதிரி எனக்கு.
ஆமா,
கடவுளே இந்தா உனக்கு உனக்கு இவங்க தான் கரெக்டு.
நாங்களே ஒரு சில பேரெல்லாம் லைக் பண்ணி பார்த்தோம் வீடியோஸ்ல, இவங்கள மாதிரிலாம் பாருங்க எப்படி அழகா இருக்காங்க.
நான் கண்டிப்பா அது வேணா நான் என்ன எத்தனா சொல்லுவேன், ஆனா பேர் சொல்ல விரும்பல குட்டி, ஓகேவா?
ஸோ நானே ஒரு கப்புள்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்பனா ரொம்ப. அவங்கள்ட்டெல்லாம் நாங்கள் பேசியிருக்கோம். ஸோ அவங்களெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப அப்பத்துலேருந்து ஆமாம் ஆமாம் ரொம்ப பார்ப்போம்.
பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ஏன் அது சொன்ன உடனே. சோ லைக் பண்ணி ரொம்ப விரும்பி பார்ப்போம், இப்படிலாம் இருக்காங்களா, நம்மளால ஏன் முடியல, நம்மளால ஏன் முடியல அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அதுக்கப்புறம் அடி உத இதெல்லாமே எங்களே தேடி வந்துச்சு. அது சொல்றோம் எப்படின்னா அப்புறம் சாப்பிட்டாங்க.
ஸோ வீட்லேயே தான் ஒரு 10
சாப்பிட்டுட்டு அப்பதான் எனக்கு தெரியுமே, ஓ இவங்களுக்கு அம்மா அப்பா இல்ல, எனக்கு வந்து யாரும் கிடையாது, இந்த மாதிரி எங்க தாத்தா இறந்துட்டாங்கன்னு சொல்லி தான் நான் வந்தேன். ஒர்க்ல இருந்தேன். ஸோ உன்னை பார்க்கணும்னு தான் நான் வந்தேன். இதுக்கப்புறம் என்னை விட்டுட்டுலாம் போயிடாத, எனக்கு வந்து சென்னை புதுசு இப்படி சொல்லிட்டு தமிழ் ஏதோ
அப்போல்லாம் நான் வந்து ரொம்ப இழந்து வந்துட்டேன் கைஸ். எனக்கு யாருமே இல்லாத மாதிரி. ஒரு பக்கம் எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க, எங்கள் அப்பாவும் இல்லை, யாருமே இல்லை.
அந்த டைம்ல தான் யாரோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க,
ஸோ எனக்கு மனசு கஷ்டத்துல நான் வந்து அப்போ முத முதல்ல சென்னைக்கு என் வாழ்க்கையே ரொம்ப இழந்து போய் புது வாழ்க்கை கிடைக்கும்ல அந்த மாதிரி வந்து வாழ்க்கை இழந்து போய் வந்தேன்.
ஒரு மாதிரி பாவமா இருப்பாங்க. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டம்,
என் வாழ்க்கையில அவ்வளோ இழந்திருப்பேன்னா வச்சுக்கோயேன், அவ்வளோ
அதெல்லாம் சொல்லல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு இவளை தேடி வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நான் ஹாப்பியா இருக்கேனே. ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டேன்.
செத்துடலாம்லாம் நினச்சேன் லைஃப்ல. ஸோ அதுக்கப்புறம் கடந்து சரி இதுவும் கடந்து போகுன்ற மாதிரி தான் என் லைஃப்லேயே நான் இவளை தேடி வந்தேனே. ஸோ அதுக்கப்புறம் தான் என் லைஃப் நல்லா இருந்துச்சு. இவளை பார்த்ததுக்கப்புறம் நான் என்னால் நினச்சி பார்க்காத மாதிரிலாம் மாறிடுச்சு உலகம். ஆனால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அங்கே கஷ்டப்பட்டது இல்லாமல் இவ லைஃப்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ அந்த கஷ்டத்தெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்தோம் 10 நாள் இந்த மாதிரி வீட்டில் சொல்லி
அதே மாதிரி வந்த நாளே வந்து எங்க அண்ணனுக்கு பர்த்டே ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தாங்க, ப்ளூ கலர். அதை நிறைய இன்டர்வியூலயே சொல்லியிருக்கேன். எனக்கும் வரும்போது ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தாங்க, குட்டியா அழகா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோனில் கேட்டாங்க, உனக்கு ஸ்வீட்ல என்ன பிடிக்கும் அப்படின்னு. எனக்கு ரசகுல்லானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ரசகுல்லா பால்கோவாலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டின்னுல வாங்கிட்டு வந்தாங்க.
அப்பத்துலேருந்து அம்மாவை பார்க்க இல்லை செம லவ் ஆயிடுச்சு. ரீல்ஸ்ல பார்க்கும் போதே இவங்க வந்து ரீல்ஸ்லாம்
நேர்ல ஆனா நான் அதே மாதிரி தானே இருந்தேன்.
என்ன நல்லாதான் இருந்தா, ஏதோ வெள்ளைக்காரி மாதிரி பார்த்து இது பண்ணி நான் பாட்டில நினைச்சிட்டேன்.
அழகா இருந்தேனா நல்லா இல்லையா? சொல்ல போனா நான் அப்பயோட இப்ப கருப்பாயிட்டேனே சொல்லலாம். தானே குட்டி?
ஆமா,
செம்ம கலரு, எனக்கே என்ன தெரியும்.
அப்பெல்லாம் நல்லா ரீல்ஸ்லாம் பண்ணுவா. ரீல்ஸ்லாம் வந்து அவ சிங்கிளா தான் போட்டுட்டு இருப்பா.
இப்பதான் நான் கலரே கம்மி ஆயிட்டேன்.
உண்மையிலேயே சொல்ல போனா எனக்குன்னு ஐடி இருந்துச்சா இல்லையா எனக்கு அவ்வளவு ஞாபகம்லாம் கிடையாது.
இருந்துச்சு, ஆனா போயிடுச்சு.
இருந்துச்சா? அந்த ஐடி தான் வச்சிருந்தேனா?
எங்க அண்ணன் எடுத்து கொடுத்தான்ல.
ஆமா, எனக்கு ஐடியே போயிருச்சு.
அதுக்கப்புறம் இது இப்போ ஓபன் பண்ணது, நெக்ஸ்ட் புதுசா ஓபன் பண்ணி கொடுத்தேன் நானு.
ஆமா ஆமா. ஆனா வந்து இவளோட இன்ஸ்டாகிராம் ஐடியில தான் நான் வந்து இந்த ஐடி இருக்குல்ல, இப்போ நீ ஒரு ஐடி வச்சிட்டு இருந்தல இப்போத்தி ஐடி, இதுதான் பழைய ஐடியுமே உனக்கு இல்ல.
அதுல கூட 300 பேர் தான் இருந்தாங்களே. ஆமா ஆமா,
இந்த பழைய ஐடியில தான் இவ ரீல்ஸ்லாம் பழைய ரீல்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தா. அப்படியே ஜாயின் பண்ணி நாங்க 2 பேரும் போட ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த ஐடி எனக்கு ரொம்ப வருஷம்.
ரொம்ப வருஷமா இந்த ஒரு ஐடி தான் வச்சிருக்கா.
இப்ப இதுல பார்த்தா கூட பழைய ரீலே இருக்காது, ஒரு 4 தான் இருக்கும். அவ்வளவா டிலீட் பண்ணிட்டேன், எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் delete.
இந்த ஐடியெல்லாம் அப்படியே நாங்க 2 பேரும் தொடர்ந்து அப்படியே போட ஆரம்பிச்சோம். என் ஐடியில கூட அவ்வளோ நாள் இந்த ஐடியிலே போட்டு போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சும்மா நார்மலா தாங்க நாங்க நல்லா ரீல்ஸ் போட ஆரம்பிச்சோம். சும்மா அப்படியே 2 பேரும் ஒன்னா ஓகே போட்டோ எடுத்தா உடனே என்ன பண்ணுவோம், ஏதாவது சும்மா அப்லோட் பண்ணுவா. அப்படிதான் நார்மலா எடுத்துட்டு இருந்தோமோ. எங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது இன்ஸ்டாகிராம்னா என்ன, என்ன பண்ணுவாங்க, எப்படி வீடியோ எடுப்பாங்க, குவாலிட்டி எடுப்பாங்களா இல்லை எப்படி எடுப்பாங்களா ஒண்ணுமே எங்களுக்கு தெரியாது காய்ஸ். எடிட் பண்ணுவாங்களா, அப்படியே எடுக்கிறது அப்படியே போடுறது, அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் ஒரு 10-15 நாள் இவங்க வீட்டுல இருந்தேன். அப்புறம் வாடகை வீட்டுக்கு கூப்பிட்டு போய் வாடகை வீட்டுல இருந்தேன்.
ஏன்னா வந்து அம்மா வந்து ரொம்ப சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ வாடகை வீட்டில் இருந்தேன். ஸோ அதெல்லாம் பாஸ்ட்லேயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, ஆல்ரெடியே நாங்கள் நிறைய சொல்லியிருப்போம்.
ஆமா, அதை இங்கன்னா நிறைய சொல்ல வேணாம்ல.
ஸோ அதெல்லாம் வேணாம். ஸோ வந்து அப்படியே வாடகை வீட்டில் இருந்துட்டு அடுத்து நான் வந்து எத்தனை நாளைக்கு அப்படியே இருக்கிறது இருந்தால் தனியாக அப்படியே போக ஆரம்பிச்சிட்டேன். சரி ஓகே நான் அப்படியே
அப்புறம் சாப்பாடுலாம் கொண்டு போவேன். பக்கத்துல இருக்கவங்கலாம் சொல்றாங்க, பொண்ணு மறுபடியும் அவங்களதான் பார்க்க போறாங்க.
அப்படியே ரொம்ப அடிச்சு அடிச்சு மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டு வந்துருவாங்க.
அடிச்சு போலீஸ் ஸ்டேஷன் அப்படி.
அப்படியே ரொம்ப ரொம்ப இப்போ பார்த்தா போலீஸ்காரங்க எல்லாருக்குமே எங்களை நல்லா தெரியும். அப்பெல்லாம் வந்து ரொம்ப பிரச்சனைக்கு அப்புறம் தான் நீங்க கேக்குறீங்களே குட்டி ஏஞ்சல் இவ்வளோ எப்படி உங்களை மட்டும் வீட்டுல சேர்த்துக்கிட்டாங்க, எப்படி உங்களை இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் தான் சேர்த்துக்கிட்டாங்க, சீக்கிரமாலாம் சேர்க்கல எங்களை.
அதாங்க வீட்டுக்கு அன்னைக்கு வந்தாங்க. நைட்டு அம்மாவே வந்துட்டாங்க, வீட்டுக்கு வந்துட்டாங்க. அம்மா வந்துட்டு யார் இந்த பொண்ணு? என் கிளாஸ்மேட் அப்படின்னு சொல்லவோ, ஏன்னா என் கிளாஸ்மேட்ல நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன்.
நாங்க ஒரு 3 வருஷம் 2 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான், எவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் 3 வருஷம் கழிச்சு கொஞ்சம் நல்லா இருக்கும்னே சொல்லலாம்.
அந்த பொண்ணை பார்க்கல.
ஒரு 2 வருஷம் இப்போ நல்லா இருக்குமா? ஆமாம், அதுக்கு முன்னாடி இருந்து எங்களுக்கு பிரச்சனை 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 தான். ஸோ ரொம்ப பிரச்சனையெல்லாம் நம்ம வந்து சொல்ல வேணாம், ஓகேவா? நமக்குமே எந்த பாதிப்பும் வேண்டாம். ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறோம்.
ஆமா,
அப்புறம் இந்த மாதிரி தனியாக போக ஆரம்பிச்சு இவளை பார்த்ததுக்கு அப்புறம் நான் வந்து பார்க்காத வேலையே கிடையாது.
ஏன்னா இப்போ வந்து ஃபேமிலி பேசுறாங்கல்ல, அதனால.
அதனால தான். ஸோ வந்து இவளை பார்த்ததுக்கு அப்புறம் நான் பார்க்காத வேலையே கிடையாது கைஸ். சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து நிறைய வேலை பார்த்துருக்கேன். நீங்கள் சொல்கிறீங்களே இன்ஸ்டாகிராம் ஈஸியாக வந்துட்டீங்க, ஈஸியாக சம்பாதிக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு, இன்ஸ்டாகிராம்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
இன்ஸ்டாகிராம்லாம் சம்பாதிச்ச கிடையாது.
இன்ஸ்டாகிராம்லாம் சம்பாதிக்கிறது எப்படின்னே தெரியாது. யூடியூப்லலாம் அப்புறம் வந்து நான் வீடே கிடைக்கல கைஸ். எனக்கு வீடு கிடைக்காம அங்கே வேலை கிடைக்காம அல அலன்னு அலைஞ்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்காக தான் முதல்ல இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் வேலை எங்கே செஞ்சேன் அப்படின்னா, பக்கத்தில் ஒரு சூப்பு கடை இருக்கும். ஸோ அந்த சூப்பு கடையில தான், இங்கே தான் வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும்.
இங்கே தான் வீட்டு பக்கத்துல. முதல்ல அங்க செய்யல, சரணா ஹோட்டல், பாண்டியன் ஹோட்டல் ஃபர்ஸ்ட்.
சரவண ஹோட்டலில் செஞ்சேன். அதெல்லாம் நான் சொல்லலை. ஆனால் வந்து அங்கே முதல்ல வந்து இவங்க வீட்டில் இருக்கும் போதே நான் வந்து சரவண ஹோட்டலில் தான் வேலை செஞ்சேன், தட்டு எடுக்கிற வேலை இந்த மாதிரிலாம்.
ஆமா,
ஸோ அங்கே அப்படி செஞ்சுட்டு இருக்கும் போது தான் அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால தான் வந்துட்டேன். சரி, அதுக்கப்புறம் எங்கே போகிறது, எங்கே வேலைக்கு போகிறதுனே தெரியல. சரவண ஹோட்டலில் பார்த்துட்டு இருந்தேன் அவங்க வீட்டில் இருக்கும்போது.
அதுக்கு முன்னாடி பாண்டியன் ஹோட்டல்னு சொல்லிட்டு ஒன்னத்துல பார்த்தாங்க.
அங்கேயும் பார்த்தேன். எல்லாமே தட்டுக்கு எடுக்கிற வேலை தாங்க பார்த்தேன்.
அப்புறமா தான் இந்த சூப்பு கடையில
ஸோ அடுத்து லாஸ்ட்டாக இந்த வீட்டுக்கு வரும் போது இந்த வீடு நான் எப்படி வந்தேன் அப்படின்னாக்கா, இங்கே அவர் இப்போவுமே என்னை பார்த்தாருன்னா, வாமா பரவாயில்ல, என் கடையிலேருந்து நீ மேலே வந்தியா, எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை எப்போ பார்த்தாலுமே என்கிட்ட பேசுவார்.
ஒரு பாய் ஒருத்தர் இருக்காரு சூப்பு கடை.
இங்கே தான் இருக்காரு பக்கத்தில். அங்கே நான் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கூட நிறைய பேர் எங்களை கேட்பாங்க. ஒரு சில பேர் நீங்கள் வந்திருக்கீங்க தானே இன்ஸ்டாகிராமில், நான் இல்லை நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்லுவேன்.
நீங்க வந்து யூடியூப்ல வரவங்க தானே, நீங்க இன்ஸ்டால வருவீங்க தானே, இல்லன்னுவாங்க இவங்க.
அப்போ ஏன்